நம்மளுடைய மல்கோபே யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குட் நியூஸ். அதாவது டெய்லி டாஸ்க் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த டெய்லி டாஸ்க்குங்கிறது டெய்லி ஒன் கிராச் கார்டு கொடுப்பாங்க. அதாவது ப்ரைம் மெம்பர்ஸ் எடுத்தவங்களுக்கு இந்த கிராச் கார்டு கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா, இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வீடியோஸில் மல்கோபேயோட ஆப் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், ரிவ்யூ. அதை நீங்கள் பார்த்து தேவைப்பட்டால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஜாயின் பண்ணவங்களுக்கு அதோட நம்மளோட எப்போ கிராச் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதன்படி டைம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த டைம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிவார்ட்ஸ் பாயிண்ட் எதுவும் கிடைக்கும். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் ஃபைல்லே அந்த ஃபைலில் நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்துருங்க. வீடியோஸில் போய் பார்த்துருங்க சேனலில். Thank you.